இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசலில் வந்து மீனமிலம், புண்ணாக்கு கரைசல். இப்போ நம்ம இந்த மாதிரி இயற்கை இடுபொருள் நம்மளே தயாரித்து கொடுக்கறதுனால நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் புடலங்காயெல்லாம் எவ்வளோ நீளம் வருதுன்னு பாருங்க. நண்பர்களே வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏர் பொட்டேட்டோ, அதாவது கொடி உருளைக்கிழங்கு. இந்த கொடி உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது. நம்ம இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பயன்படுத்துறது பூராமே ஹைப்ரிட்டு. இது நாட்டு ரகம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தம், வாயு அனைத்தையும் கிளியர் பண்ணும். அதே நம்ம அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது பித்தம், வாயு எல்லாமே நம்ம உடம்புக்கு வரும். இது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது. இதை நம்ம சாப்பிடும்போது உடம்புல உள்ள நோய்கள் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நம்ம உடம்புக்கு தேவையான சத்து கிடைக்கும். அதனால் வந்து நம்ம இந்த கொடி உருளைக்கிழங்கை வந்து நம்மளுடைய வீட்லேயே ஈஸியாக ஒரு சின்ன ஒரு பந்தல் மாதிரி போட்டு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்தே வர கிழங்குகளை எடுத்து எடுத்து நம்ம மறுபடியும் அதிக நண்பர்களுக்கு பகிர முடியும். அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய கிழங்குகளினுடைய எண்ணிக்கை அடுத்த வருடம் மீண்டும் அதிலேயே வளரும்போது அதிகமாகிட்டே தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது முறை வர்றது. ஒரு கிழங்குடைய வெயிட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இதெல்லாம் ஒரு கிலோவே வரும். கிட்ட கொண்டாந்து காட்டுப்பா. இது இந்த அளவுக்கு வளர்றது அப்படின்னா இயற்கையில் பண்ணுனா மட் இயற்கையில் பண்ணுனா மட்டும்தான் இது சாத்தியம். கெமிக்கலில் பண்ணும்போது இந்த அளவுக்கு வரல. நிறையா நண்பர்களுக்கு நம்ம விதை கொடுத்தோம், அவங்களால கொண்டு வர முடியல. இயற்கையில் பண்ணவங்க ஓரளவுக்கு கொண்டுட்டு வர்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை சூழ்நிலைக்கு ஏற்றது தான் இது. அதனால் நம்ம இதை இயற்கையிலேயே அருமையாக வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், அனைத்து விதமான காடுகள், அனைத்து விதமான இடத்துலையும் இதை நம்மளால் உருவாக்கி கொண்டுக்கிட்டு வர முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக இயற்கை விவசாயத்தில் அருமையாக பண்ணலாம். அதாவது இயற்கை விவசாயம்னா நம்ம கெமிக்கல் போடலை அப்படின்னாவே இயற்கை விவசாயம்தான். இது மட்டும் இல்லை, அனைத்து விதமான பயிர்கள் நம்ம பார்த்தீங்கன்னா சொரக்காயெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்து பார்த்துருப்பீங்க, மல்லிகைப்பூ, அதே சமயத்தில் மரவள்ளி கிழங்கு அனைத்தும் இயற்கை விவசாயத்தில் தான் பண்ணுறோம். இப்போ நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து எடுக்கக்கூடிய சாணப்பாசி கரைசல், அதாவது நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், நாட்டு மாடு இல்லைன்னா பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். அதாவது நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து அந்த பாக்டீரியாவை பிரித்தெடுத்து அதை வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நாட்டு மாட்டை தேடி போகணும், சாணம் வேணும், யூரின் வேணும் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. இருக்கிறவங்க அது ஈஸியாக செலவில்லாமல் ஜீரோ பட்ஜெட்லேயே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? நாட்டு மாடு இல்லை அப்படிங்கிறவங்க விவசாயம் பண்ண முடியல அப்படின்னு நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வரவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம இயற்கை விவசாய பயிற்சியும் நம்ம கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா இதுதாங்க அந்த சாணப்பாசி கரைசல். நிறையா பேர் கேட்டீங்க இது எப்படி தயாரிக்கிறீங்கன்னு. நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து கொஞ்சம் எடுத்து அதை ஒரு அஞ்சாறு பக்கெட்டில் போட்டு நல்லா கரைச்சிட்டு வெயிலில் வச்சா பாசி வரும். அந்த பாசியை எடுத்து நம்ம மறுபடியும் சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போகலாம். அப்படி எடுத்தது தாங்க இது. இந்த ஒரு லிட்டர் இருந்துச்சுனாவே போதும். இந்த ஒரு லிட்டரை வச்சு நம்ம ஈஸியாக இயற்கை விவசாயம் செய்யலாம். அதாவது இதை வச்சு மீனமிலம் தயாரிக்கலாம், வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிக்கலாம், புண்ணாக்கை போட்டு என்பிகே தயாரிக்கலாம், இலைதழைகளை போட்டு பூச்சி விரட்டி நுண்ணூட்டம் இதை தயாரிக்கலாம். எல்லா இது விவசாயியே தயாரிச்சுக்கலாம். அதாவது நம்ம விவசாயிகள் மண் வளம் காக்கணும் அப்படின்னம்னா நமக்கு தேவையான இடுபொருள்களை நம்மளே தயாரித்து தான் கொடுக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி இயற்கை இடுபொருள் நம்மளே தயாரித்து கொடுக்கறதுனால நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் புடலங்காயெல்லாம் எவ்வளோ நீளம் வருதுன்னு பாருங்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள் நமக்கு நாமே தயாரிக்கும் போது செலவும் கிடையாது, அதில் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசலில் வந்து மீனமிலம், புண்ணாக்கு கரைசல் இதெல்லாம் நம்ம போட்டு கொடுக்கறதுனால காய் பாருங்களேன் எந்த அளவுக்கு காய் வச்சுக்கிட்டே இருக்கும். நமக்கு அதிக நாளைக்கு காய்ப்பு திறன் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பீக்கிஞ்செடி, பீக்கிஞ்செடியெல்லாம் அதில் நமக்கு நல்லா காய்ப்பு திறனும் இருக்குது, காய் நல்லா சைனிங்காக. நம்ம இயற்கை இடுபொருள் சாணப்பாசி கரைசல், மீனமிலம் எல்லாமே கொடுக்கறதுக்கு பாருங்கள் ரிசல்ட் எப்படின்ட்டு. காய் நல்லா சைனிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கே பல பல பலன்னு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண் வளமானால் மட்டும்தான் இந்த ரிசல்ட்டு கிடைக்கும்.